بسم الله الرحمن الرحيم.
இன்றைக்கி பிரச்சனை பலவித பிரச்சனை, கணவன் மனைவிக்கு மத்தியில் நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த நிறைய பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை வந்து சந்தேகம். அப்போ இந்த சந்தேக பிரச்சனை பார்த்தீங்கன்னா பரவலாகவே இருக்குது. அதில் ஒரு பிரச்சனை எதனால் வருது அப்படின்னா செல்ஃபோன் வழியாக வருது. செல்ஃபோன் வழியாக பிரச்சனைகள் வருது. மனைவி வந்து செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை வெடிக்குது. அப்போ செல்ஃபோனில் பார்த்தா இன்ஸ்டாவில் இருக்கிறது, ஃபேஸ்புக்கில் இருக்குது, வாட்ஸ்அப்பில் இருக்கிறது இருக்கும்போது சந்தேகம் வருது. சந்தேகம் யார் கூட பேசிகிட்டு இருக்கிறா, யார் கூட சாட் பண்ணிகிட்டு இருக்கிறா, இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வரும்போது இதுக்கு தீர்வு என்ன, சந்தேகத்துக்கு தீர்வு என்ன? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் வந்து சுட்டி காட்டுறாங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சந்தேகத்துக்கு தீர்வு தெளிவுபடுத்துறது தான். சந்தேகங்கிறது ஒரு மனம் சம்பந்தப்பட்ட வியாதி. சில இடங்கள்ல சில இடங்கள்ல சந்தேகப்புறம் அக்கறையை கொண்டு வரும். நம்ம மனைவி நல்ல விதமாக இருக்கணும், நம்ம சகோதர சகோதரி நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் அக்கறையை கொண்டும் வரும். சில இடங்கள்ல மனநோயாகவும் வரும். ரெண்டு விதமாக சந்தேகம் அப்படின்னாவே எல்லாமே மனோவியாதி கிடையாது. சந்தேகம் வரும், இவங்க தவறி போயிடக்கூடாது அப்படி நல்ல எண்ணத்துலையும் வரும். சில இடங்கள்ல மனநோயாகவும் மாறும். அப்போ வந்து தெளிவுபடுத்தணும். இப்போ தெளிவுபடுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது இது நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சஃபியா அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் வந்து ஒரு தடவை ரமலான் மாதத்தில் ஈத்திகாஃப் இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஈத்திகாஃப் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பள்ளி வாசலில் சந்தித்து நான் பேசினேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது இரவு நேரத்து இஷா நேரம் வந்துருச்சு. பேசி விட்டு எழுந்திருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியில் வந்தாங்க. வெளியில் வரும்போது மற்றொரு மனைவி உம்மு சலமா அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து விட்டுட்டு போனாங்க. வரும்போது அப்போ ரெண்டு பேர் சஹாபாக்கள் பார்க்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் பார்க்குறாங்க. அப்போ இருட்டாக தானே இருக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. ரசூலுல்லாவை பார்க்குறாங்க, சலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க ரெண்டு சஹாபாக்களும். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கொஞ்சம் நில்லுங்க. ரெண்டு சஹாபியை பார்த்து சொல்கிறாங்க, கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதனுடைய மனைவி சஃபியா அவங்க தான் அப்படிங்கிறாங்க. என்னுடைய மனைவி சஃபியா தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் தூதர் தங்களே நாங்கள் சந்தேகம் தங்களே சந்தேகிப்போம், உங்களை குறித்து நாங்கள் சந்தேகம் தெரிவிப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவ்விருவருக்கும் ரெண்டு பேரும் பெரிய விஷயமாயிருச்சு. ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னது ரெண்டு சஹாபாக்களுக்கும் பெரிய விஷயமாயிருச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஷைத்தான் வந்து மனிதனின் ரத்த நாளங்கள்லாம் ஓடுறான். அப்போ வந்து ஷைத்தான் வந்து உங்களோட உள்ளங்கள் ஏதேனும் தவறான கருத்தை விதைத்து விடுவானோ அப்படின்னு சொல்லி நான் பயப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த கருத்துல வந்து செய்திகள் வந்து புகாரியில் முஸ்லீம்ல எல்லாமே இருக்குது, அபூதாவுதுலையும் இருக்குது. இப்போ வந்து இப்னு மாஜால ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போதில் இருக்குது. அப்போ வந்து சந்தேகத்தை வந்து தெளிவுபடுத்தணும். அப்போ வந்து வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கை வந்து யூஸ் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணுறேன் தெளிவுபடுத்தணும், மறைச்சி வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போட்டு மூடி வைக்கிறது. அப்போ இந்த வேலையை செய்யும்போது இந்த சந்தேகம் வந்து அதிகரிச்சிடும். அப்போ சந்தேகம் அதிகரிக்கும் போது பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். அப்போ வந்து பிரச்சனை அதிகரிக்கும் போது குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும். அது ஃபேஸ்புக்கில் நான் என்ன யூஸ் பண்ணுறேன் பாருங்கள், ஓப்பனாக வைக்கணும். இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுறேன். அதே மாதிரி வந்து மனைவிக்கு வந்து கணவன் மேலே இந்த விஷயம் சந்தேகம் வரும்னா அவரை தான் அந்த நிலைப்பாடு தான் எடுக்கணும். கணவனுக்கு ஒரு நிலைப்பாடு, மனைவிக்கு ஒரு நிலைப்பாடு கிடையாது. இந்த செல்போன் வழியாக தான் நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு போச்சு, சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. அப்போ இந்த செல்போனை தூக்கி போட்டுட்டா சில பிரச்சனைகள் தீந்துரும், நிம்மதியாக வாழலாம். இப்போ என்ன நினைக்கிற சுதந்திரம் சுதந்திரம் சொல்லி நிம்மதியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கட்டுப்பாடோ இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நிம்மதி கிடைச்சிரும். அப்போ அந்த கட்டுப்பாட்டுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். சுதந்திரங்கிற பேரில் நிம்மதி இல்லாமல் வாழ்வதை விட கட்டுப்பாடோடு நிம்மதியாக வாழ்வது மேல் தானே. இதுக்கு ஏன் வந்து முன் வர மாட்டேங்கிறோம்? அப்போ என்னோட சுதந்திரத்தில் வந்து தலையிடுறாங்க, என் புருஷன் தலையிடுறான், என் பொண்டாட்டி தலையிடுறா. ஒரு சந்தேகம் வருதா தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தும் நம்பிக்கை வந்துருச்சா, என்னுடைய மனைவி வந்து செல்ஃபோனை சரியான வகையில் தான் வந்து யூஸ் பண்ணுறா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, கணவன் நம்பிக்கை பிரச்சனை இல்லை. இல்லையா சந்தேகம் வர செல்ஃபோனை எனக்கு வேண்டாம், தூக்கி போ, வேலை முடிஞ்சது இல்லை. செல்ஃபோனை தூக்கி போட்டு வாழ்க்கை தப்பிச்சிக்கும். செல்ஃபோனை பாதுகாத்தா வாழ்க்கை தொலைஞ்சு போகும். எது வேணும்? இது முடிவு பண்ணலாம், தெளிவாக முடிவு பண்ணணும். இதில் ஆத்திர போட்டோ வைராக்கிய போட்டோ இதில் ஒன்றும் நடக்க போகிறது ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து செல்ஃபோன்னால இவ்வளோ பிரச்சனை வரும்போது தெளிவுபடுத்தணும். சந்தேகம் வந்துச்சு அதுக்கு தீர்வு என்ன? தெளிவுபடுத்துதல் தான். தெளிவுபடுத்தும் நிம்மதி ஆயிடுச்சா? இப்போ கணவனுக்கு வந்து இந்த செல்ஃபோன் மேலேயே சந்தேகமா தூக்கி போட்டுருங்க, மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒரு வேலைக்கு மனைவி போகிறாங்களா, போகிற இடத்துல வந்து சந்தேகமா அந்த வேலைக்கு போக வேண்டாம், முடிஞ்சு போச்சு மேட்ரு, சந்தேகம் வராது. அப்போ கணவனுக்கு கணவன் மேலே வந்து மனைவி சந்தேகமா இதே நடவடிக்கை எடுக்கும்போது பிரச்சனை தீந்துரும். இது அழகிய தீர்வுகள். ஆனால் இந்த தீர்வை நோக்கி சமுதாயம் போகிறதே இல்லை. பிடிவாதம், ஆணவம் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது, கணவனுக்கு இருக்குது, மனைவிக்கும் இருக்குது. நீ சொல்கிறத நான் கேட்கணுமா இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து தவறான நடவடிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க, பனு ஃபசாரா குலத்தை சேர்ந்த ஒரு மனுஷர் வராரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வின் நபியே, நாங்கள் வந்து வெள்ளையாக இருக்கிறோம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெள்ளையாக இருக்கிறாங்க, என் மனைவி வந்து கருப்பான ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இது ஒழுக்க ரீதியான பிரச்சனை கொண்டு வராரு.
நாங்கள் வெள்ளையாக இருக்கிறோம், கருப்பான குழந்தைய மனைவி பெற்றெடுத்திருக்கிறா. இப்போ பிரச்சனை நிறைய இடம் பஞ்சாயத்து வருதா இல்லையா? இந்த சந்தேகம் வந்துருச்சுன்னா இந்த செல்ஃபோன் வழியாக பஞ்சாயத்து வரும், நிறைய பிரச்சனை. பஞ்சாயத்து வரும்போது குழந்தை வேற மாதிரி இருக்கும், இது ஏன் சாயல் இல்லை வேற மாதிரி இருக்குது, இப்படியும் பஞ்சாயத்து வரும். அப்போ இந்த மாதிரி பஞ்சாயத்து நபிசுல்லாஸ்லம் காலத்து வருது. நாங்கள் வெள்ளையாக இருக்கோம், ஆனால் மனைவி வந்து கருப்பான ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளா அப்படின்னு சொல்லி அது தன் குழந்தை இல்லை என்று சாடையாக அவர் சொல்கிறாரு. டைரக்டாக சொல்லல. அப்போ கருப்பான ஆண் குழந்தை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நபிசுல்லாம் கேட்குறாங்க அவரிடம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மிடம் ஒட்டகங்கள் இருக்கா? எப்படி நபியோட தீர்ப்பு பாருங்க, எவ்வளோ அழகான தீர்ப்பு. ஒட்டகங்கள் இருக்கா கேட்டாங்க. அவர் ஆமாம் ஒட்டகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவற்றை நிறம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நிறம் என்ன, ஒட்டகம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அது நிறம் என்னன்னு கேட்குறாங்க. அவர் சிவப்பு நிறம் அப்படிங்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க மறுபடியும், அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்கள் இருக்கா? ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, ஒட்டகம் இருக்கான்னு கேட்குறாங்க, இருக்குது. நிறம் என்னன்னு கேட்குறாங்க, சிவப்பு நிறம் அப்படிங்கிறாங்க. அவற்றுக்கிடையே சாம்பல் நிற ஒட்டகம் இருக்குன்னு மறுபடியும் கேட்குறாங்க, இருக்குது. இது குட்டி போடுறத வச்சு கேட்குறாங்க, சாம்பல் நிற ஒட்டகம் குட்டி போடுதான்னு சொல்லி கேட்குறாங்க. அவற்றில் சாம்பல் நிற ஒட்டகங்கள் சில உள்ளன, சில ஒட்டகங்கள் இருக்குது என்று விடையளித்தார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சாம்பல் நிறம் அவற்றுக்கு எங்கிருந்து வந்துச்சு? எல்லாமே சிவப்பாக இருக்குது, ஆணும் சிவப்பாக இருக்குது ஒட்டகம், பெண்ணும் சிவப்பாக இருக்குது, சாம்பல் நிறம் எப்படி வந்துச்சு குட்டிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த சகாபி சொல்கிறாரு, அந்த ஒட்டகத்தின் பரம்பரை காரணமாக வந்திருக்கலாம். இந்த ஒட்டகத்துக்கு பரம்பரை இருக்கும்ல, இந்த ஜீன்கள் சொல் சொல்லுவோம்ல, அந்த பரம்பரை காரணமாக வந்திருக்கலாம் சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உம்முடைய இந்த குழந்தையும் அதன் பரம்பரையில் உள்ள மூதாதையரின் நிறத்தை கொண்டிருக்கக்கூடும். உங்கள் தாதாவுடைய நிறத்தில் இருக்கலாம், இந்த இன்னொரு முன்னாடி ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி எல்லாமே வெள்ளையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கருப்பாக இருந்திருப்பாங்கல்ல, அந்த தலைமுறையோட இதுலேருந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை தீர்த்து வச்சிடறாங்க, அழகான முறையில் தீர்த்து வச்சிடுறாங்க. இது வந்து நிறைய நூல்கள் இருக்குது. முஸ்னத் அகமதுல வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இது புகாரிலையும் இருக்குது, முஸ்லீம்லையும் இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த சந்தேகத்துக்கு தீர்வு என்னன்னு கேட்டால் தெளிவுபடுத்துதல். தெளிவுபடுத்தாமல் ஒதுங்கி ஒதுங்கி போகிறதோ அல்லது வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறதோ இது வந்து தீர்வு அமையாது. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்ணும் இப்படி தான் நான் வாழுவேன், ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் என் கணவன் வந்து இப்படி பேசுகிறானா தெளிவுபடுத்துவேன், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து கடைபிடிச்சா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு சந்தேகங்கிற நோய் போயிடும். குடும்பத்தில் வந்து நிம்மதி ஏற்படும். யாராச்சும் ஒரு விஷயத்தை சொன்னால் கூட என் கணவன் அப்படி இல்லைங்க, நான் நேரில் பார்க்குறேன் பழகிறேன், இப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து முன்னேறுவோம். என் மனைவி இப்படி இல்லை, மனைவி பற்றி யாராவது சொன்னால் கூட, தவறாக சொன்னால் கூட நாம் இல்லைங்க இப்படி இல்லைங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து நம்ம பேசுவோம். அப்போ அது இல்லாமல் போச்சுன்னா இந்த சந்தேகத்தை வந்து அப்படியே நம்ம வளர்த்தி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இது வந்து பெரிய பாதிப்பில் தான் ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த சந்தேகம் ஏற்படக்கூடிய விஷயம் செல்ஃபோன் வழியாக தான் அதிகமாக ஏற்படுது. அதனால் அந்த செல்ஃபோன் விஷயத்தில் வந்து தெளிவுபடுத்தக்கூடிய நல்ல பெண்களாக நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.